சவுதி அரேபிய அரசு சார்பில் முஸ்லிம் அல்லாத தலைவர்களுக்கு அந்த நாட்டின் உயரிய கௌரவமான Order of Abdul Aziz Al Saud விருது வழங்கப்படுகிறது. 2016 இல் இந்த விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது. 2016 இல் ஆப்கானிஸ்தானின் மிக உயரிய State Order of Ghazi Amir Amanullah Khan விருது வழங்கப்பட்டது. 2018 இல் பாலஸ்தீனம் சார்பில் வெளிநாட்டு பிரமுகர்களுக்கான உயரிய விருதான Grand Collar of the State of Palestine விருது அளிக்கப்பட்டது. 2019 இல் மாலத்தீவு அரசு சார்பில் Order of the Distinguished Rule of Nishan Izzuddin விருது வழங்கப்பட்டது. கடந்த 2019 இல் ஐக்கிய அரபு அமீரகத்தின் உயரிய விருதான ஆர்டர் ஆப் சையத் விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது. கடந்த 2019ஆம் ஆண்டில் பஹ்ரைன் அரசு சார்பில் King Hamad Order of the Renaissance விருது அளிக்கப்பட்டது. 2020 இல் அமெரிக்க அரசு சார்பில் லெஜியன் ஆப் மெரிட் விருது வழங்கப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டில் பிஜி நாட்டின் உயரிய விருதான Companion of the Order of Fiji வழங்கப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டில் தீவு நாடான பப்புவா நியூ கினியா சார்பில் Companion of the Order of Logohu விருது வழங்கப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டில் எகிப்து நாட்டின் மிக உயரிய விருதான ஆர்டர் ஆப் the Nile விருது வழங்கப்பட்டது. 2023 இல் பிரான்ஸ் அரசு சார்பில் லெஜியன் ஆப் ஹானர் விருது வழங்கப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டில் கிரீஸ் அரசு சார்பில் Grand Cross of the Order of Honour விருது வழங்கப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டில் பலாவ் நாட்டின் சார்பில் பலாவ் குடியரசு எபகல் விருது வழங்கப்பட்டது. கடந்த 2024 இல் பூடான் சார்பில் Order of the Duke Caleb விருது வழங்கப்பட்டது. கடந்த 2024ஆம் ஆண்டில் ரஷ்யாவின் மிக உயரிய விருதான ஆர்டர் ஆப் செயின்ட் ஆண்ட்ரூ விருது அளிக்கப்பட்டது. கடந்த 2024ஆம் ஆண்டில் நைஜீரியா அரசு சார்பில் ஆர்டர் ஆப் நைஜர் விருது வழங்கப்பட்டது. கடந்த 2024ஆம் ஆண்டில் டொமினிகோ சார்பில் டொமினிகோ அவார்ட் ஆப் ஹானர் விருது வழங்கப்பட்டது. 2024 இல் கயானா சார்பில் ஆர்டர் ஆப் எக்ஸலன்ஸ் கயானா விருது வழங்கப்பட்டது. 2024 இல் பார்படோஸ் சார்பில் Order of Freedom of Barbados விருது வழங்கப்பட்டது. 2024 இல் குவைத் அரசு சார்பில் the Order of Mubarak Al Kabeer விருது வழங்கப்பட்டது. இவை தவிர ஐநா சுற்றுச்சூழல் துறையின் தி எர்த் விருது, பில் கேட்ஸ் அறக்கட்டளையின் தூய்மை இந்தியா விருது, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச எரிசக்தி சுற்றுச்சூழல் விருது, சியோல் கலாச்சார அறக்கட்டளையின் சியோல் அமைதி விருது உள்ளிட்ட ஏராளமான விருதுகளையும் பிரதமர் மோடி பெற்றுள்ளார்.